வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். திராவிடர் விடுதலை கழகம் தேர்தலில் தன்னுடைய நிலைப்பாட்டை இப்போது அறிவித்திருக்கிறது. இரண்டு அடிப்படையில் இந்த முடிவை கழகம் எடுத்திருக்கிறது. ஒன்று, ஐடியாலஜிக்கலி என்று சொல்லப்படுகிற கொள்கை ரீதியான பார்வை. சாதி எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு என்ற இரண்டு அடிப்படையான கொள்கைகளில் எப்போதும் உறுதியாக நிற்கின்ற கட்சிகளான இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள் ஆகியவற்றிற்கு கொள்கை ரீதியான ஆதரவை தர முன்வந்திருக்கிறது. மற்றொன்று, ஸ்ட்ராட்டஜிக்கலி என்று சொல்லப்படுகிற நடைமுறை ரீதியான ஒரு முடிவு. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அரசியலில் மதத்தை கலக்கிறது. இது ஒரு மதவாத ஆட்சியாகவே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறது. அது மட்டுமின்றி பெரியார் கருத்துக்களை பரப்புவதற்கும் மனித உரிமை கருத்துக்களை பரப்புவதற்கும் கடுமையான முட்டுக்கட்டைகளை போட்டு கருத்துரிமையை பறித்து வருகிறது. எனவே அதிமுக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நேரடியாக களத்தில் நிற்கும் திமுகவை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற யுக்தானுசாரமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. இது தவிர தோழமை கட்சிகள் என்று பார்க்கிற போது கழகத்திற்கு எப்போதும் உறுதுணையாகவும் ஆபத்து என்று வந்துவிட்டால் ஓடி வந்து அரவணைக்குமான கட்சிகள் இரண்டு கட்சிகள் தான். ஒன்று மதிமுக, மற்றொன்று தமிழர் வாழ்வுரிமை கட்சி. இந்த இரண்டு கட்சிகளையும் கழகம் இம்முறை ஆதரிக்காததற்கான காரணம் இந்த கொள்கை ரீதியான பார்வைதான் என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் மதிமுகவுடனும் தமிழர் வாழ்வுரிமை கட்சியுடனும் நமது நட்பு என்றைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.